Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம விலங்குகளோட வேடிக்கையான சில வீடியோஸ் தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல இந்த நாய் காம்பவுண்டுக்குள்ள நிக்குது. வெளியே ரோட்டு சைடுல ஏதோ சத்தம் கேட்கவும் இந்த நாய் உத்து பாக்குது. எதையோ பார்த்து பயந்து ரொம்ப வேகமா உள்ள ஓடுது. இது என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ரோட்டுல இருந்து காம்பவுண்டு எட்டி தாவி உள்ள நுழைஞ்சது ஒரு சிறுத்தை. சிறுத்தை வந்த வேகத்துல உள்ள போன நாயை தேடி பிடிச்சி வாயிலே கவ்வி மறுபடியும் இந்த காம்பவுண்ட் வழியா வெளியே கொண்டு போகுது பாருங்க. இந்த சம்பவம் எல்லாமே கேமராவில பதிவாயிருக்கு. இந்த நாய் இதுக்கு பயந்து தான் உள்ள ஓடி போயிருக்கு. சிறுத்தை காம்பவுண்டுக்குள்ள தாவி வந்ததே நம்ப முடியல. இதுல அங்க இருந்த நாயையும் சேர்த்தே தூக்கிட்டு போயிருக்கு பாருங்க. அடுத்தது இந்த வீடியோல ஒத்த யானை ஒண்ணு வயல் இருக்கிற அந்த பகுதிகளுக்குள்ள நுழைஞ்சிருக்கு. இந்த யானை ஏற்கனவே அந்த இடத்துல இருந்து வேக வேகமா நடந்து போயிட்டு இருக்கு. பின்னாடி இருக்கிறவர் இந்த யானையை துரத்துறதுக்காக வந்திருக்கிறாரு. வந்தவர் வேகமா அதை ரெண்டு தட்டு தட்டி இருக்கிறாரு. இதனால யானைக்கு ரொம்ப கோபம் அதிகமாயிடுச்சு. போயிட்டு இருந்த யானை திரும்பி மறுபடியும் அவரை விரட்ட ஆரம்பிச்சிருக்கு. இவர் இது கொஞ்சமே எதிர்பார்க்கல. உடனே வேகமா ஓடி வந்துடலாம் அப்படின்னு நினைச்சிருக்கிறாரு. அந்த யானைகளுக்கு கோபம் வந்துனா சும்மா விடாது. அதனால யானைகள் கிட்ட இப்படி எல்லாம் விளையாடக்கூடாது. அடுத்ததா இதுவும் ஒரு குடியிருப்பு பகுதி தான். ஒத்த யானை ஒண்ணு ரோட்டு பக்கமா நடந்து வந்துட்டு இருக்கு. இந்த யானை என்ன மாதிரி ஒரு மனநிலையில இருக்கு அப்படின்னு தெரியல. ரொம்ப வேகமா ஓடவும் செய்யுது. அந்த இடத்துல இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஒருத்தர் இந்த பில்லருக்கு பின்னாடியும் மறைஞ்சிருக்கிறாரு பாருங்க. அடுத்ததான் இந்த வீடியோ அரபு நாட்டுல எடுத்தது. வீட்டுல வளர்த்துட்டு இருந்த சிங்கம் ஒண்ணு வீட்டுல இருந்து தப்பிச்சு வெளியே ஓடி வந்திருக்கு. நல்ல வேளையா ரோட்ல யாரும் இல்ல. அங்கேயும் இங்கேயும் வேகமா ஓடிட்டே இருந்திருக்கு. அந்த வீட்டுல இருக்கிற பெண்மணி வெளியே ஓடி வந்து அந்த சிங்கத்தை ஒரு நாய்க்குட்டியை தூக்கிட்டு போற மாதிரி தூக்கிட்டு போறாங்க. நல்லா வளர்ந்திருக்கிற சிங்கம், அதனால நான் வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்சிட்டு இருக்கு பாருங்க. அடுத்தது அந்த வீடியோல தவளை ஒண்ணு தண்ணி சொட்டுற இடத்துல எவ்வளவு அழகா கூலா உட்கார்ந்துருக்கு பாருங்க. அடிக்கிற வெயில இருந்து தப்பிக்கிறதுக்கு எப்படி ஒரு ஐடியா பண்ணிருக்கு பாருங்க. அடுத்தது இந்த வீடியோல ஏதோ ஒரு பெரிய மலைப்பாம்பு துண்டு துண்டா இருக்கிற மாதிரி இருக்குல்ல, ஆனா இது நிறைய துவாரங்கள் இருக்கிற அந்த இடத்துக்குள்ள நுழைஞ்சு சிக்கி இருக்கு. ஒரு துவாரத்துல நுழைஞ்சு அடுத்த துவாரத்துல வெளிவரதுக்கு ட்ரை பண்ணிருக்கு. ஆனா அதெல்லாம் முடியல, அப்படியே சிக்கிக்கிச்சு. இத வனத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் சொல்லி மீட்டு எடுத்திருக்கிறாங்க. அடுத்தது இந்த வீடியோல ஒரு சூப்பரான டெடி பியரை பாக்குறோம். இந்த டெடி பியர்ல இருந்து ஒரு கேட்டர்பில்லர் வெளியே வருது பாருங்க. அதுலயும் இது நம்ம கை அளவுக்கு ரொம்ப நீளமா இருக்கு. அடுத்தது இந்த வீடியோல எல்லாரும் உட்கார்ந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. திடீர்னு அந்த இடத்துல கதவை திறந்துட்டு ஒரு மானிட்டர் லிசார்டு நுழைஞ்சிருக்கு. அங்கங்க ஓடி கொஞ்ச நேரத்துல அந்த இடத்தையே ஒரு பெரிய கலவரமாக்கியிருக்கு. அது கூட பரவாயில்ல. ஆனா இந்த வீடியோல நம்ம ஒரு சிறுத்தையை பாக்குறோம். இந்த சிறுத்தை ஒரு ஸ்கூல்ல கிளாஸ் ரூம்குள்ள நுழைஞ்சிருக்கு. இது உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற ஒரு ஸ்கூல்ல நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு காட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்து இப்படி ஸ்கூலுக்குள்ள நுழைஞ்சிருக்கு. அதை வனத்துறை அதிகாரிகள் பிடிச்சு காப்பாத்தி இருக்கிறாங்க. அடுத்தது இந்த வீடியோல ரெண்டு சீட்டாவை பாக்குறோம். இந்த சீட்டா ஒரு பெரிய ஆமைய ஆச்சரியமா பாக்குது பாருங்க. இது என்ன ஒரு கருங்கல்லா அப்படின்னு சுத்தி சுத்தி பாக்குது. ஆனா அந்த ஆமை லைட்டா அசைறத பார்த்ததும் சீட்டா கொஞ்சம் திகைச்சுதான் போச்சு. ரெண்டு சீட்டாவுமே சுத்தி சுத்தி வந்து இது ரொம்ப ஆர்வமா பாத்திருக்கு. அடுத்தது இந்த வீடியோல நம்ம ஒரு பூனையை பாக்குறோம். இந்த பூனை கதவை திறக்கிறதுக்கு என்ன பாடுபடுது பாருங்க. இந்த பூனைக்கு எவ்வளவு பொறுமை பாருங்க. கண்டிப்பா கதவை திறந்தே ஆகணும்னு சுவர்ல ஏறி அந்த டோர்ல இருக்கிற கைப்பிடியை பிடிச்சு திறந்து சக்சஸ்ஃபுல்லா வெளியே போயிருக்கு. மனிதர்கள் கிட்ட இந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிற குணம் இருக்குதா அப்படிங்கிறதே சந்தேகம் தான். அந்த பூனை எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுது பாருங்க. அந்த முயற்சியில அதுக்கு வெற்றியும் கிடைச்சது.
அடுத்தது இந்த வீடியோல மூணு பேரை பாக்குறோம். பின்னாடி நிறைய ஒட்டகங்கள் நிக்குது. இந்த ஒட்டகத்துக்கு என்ன கோபமோ தெரியல, பின்னாடி நடந்து வந்து இவர் மேல எட்டி உதைச்சிட்டு போகுது பாருங்க. அது பாட்டுக்கு நடந்து போக வேண்டியது தானே, அதுக்கு எவ்வளவு சேட்டை பாருங்க. கேஷுவலா நடந்து போற மாதிரி போயிட்டு அப்படியே அவரை ஒரு உத உதைச்சிட்டு போகுது. அவர் இதை கொஞ்சமும் எதிர்பார்க்கல, ஆச்சரியமா திரும்பி பாக்குறாரு. அடுத்தது இங்க இந்த லேடி அழகா தொப்பி வச்சுட்டு போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு நிக்கிறாங்க. மரத்துல இருந்து வந்த குரங்கு தொப்பி அலைக்க தூக்கிட்டு போகுது. இந்த குரங்குக்கு என்ன ஒரு சேட்டை பாருங்க. திரும்ப அந்த தொப்பியை அந்த குரங்கு கிட்ட வாங்குறதுக்குள்ள அவ்வளவுதான். அடுத்ததான் இங்க இந்த லேடி குரங்குக்கு சாப்பிடுறதுக்காக சிப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒண்ணு ஒன்னா குடுக்குறாங்க. இந்த குரங்கும் ஒவ்வொரு சிப்ஸா வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்துல இந்த குரங்குக்கு பொறுமை போயிடுச்சு. எல்லா சிப்ஸும் இந்த பாக்கெட்ல தானே இருக்கு, பாக்கெட்டை வாங்கிட்டே போயிரும் அப்படின்னு முடிவெடுத்திருக்கு. திடீர்னு அவங்க கையில இருந்து சிப்ஸ் கவரை பிடுங்கிட்டு வேகமா ஓடுது பாருங்க. நல்ல மூளைக்கார குரங்கா இருக்கும் போல. அடுத்ததான் நாய்களுக்கு இருக்கிற ஒரு பழக்கம், அது இருக்கிற ஏரியாவில அது எப்பவும் நனைச்சிட்டே இருக்கும். இங்க ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு, அவரு மேல போய் நனைச்சிட்டு நிக்குது பாருங்க. அடுத்ததா இவரு பீச்ல அவர் பாட்டுக்கு உட்கார்ந்து இருக்கிறது, இந்த நாய் அவரோட முதுகிலே போய் யூரின் பாஸ் பண்ணி விட்டுருக்கு. ஆளு பதறி போய் அங்கிருந்து ஓடி போயிட்டாரு. என்ன ஒரு சேட்டை பாருங்க அந்த நாய்க்கு. அடுத்ததா இவரு அழகா அந்த படிக்கட்டுல உட்கார்ந்து போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கிறாரு. பின்னாடி வந்த குரங்கு அது பாட்டுக்கு கேஷுவலா வந்து இவரோட கண்ணுல போட்டிருந்த கண்ணாடிய பிடுங்கி எடுத்துட்டு போகுது பாருங்க. இந்த குரங்கு ஏதோ ஃப்ரெண்டு கிட்ட இருந்து கண்ணாடி வாங்குற மாதிரி அது பாட்டுக்கு எடுத்துட்டு வேகமா போகுது. அடுத்ததா ஜூல இந்த ஆண் சிங்கம் பண்ண சேட்டையை பார்க்கலாம். இந்த இடத்துல ஆண் சிங்கத்தை பாக்குறதுக்காக எல்லாரும் ரொம்ப நெருக்கமா வந்து நிக்கிறாங்க. இந்த சிங்கம் இவ்வளவு ஆள் நிக்கும் போது ரொம்ப வேகமா யூரின் பாஸ் பண்ணி விட்டு இருக்கு. கூண்டு பக்கத்திலேயே போய் நின்று ஆர்வமா பாத்துட்டு இருந்தவங்க எல்லாம் பின்னாடி ஓடி வந்துட்டாங்க. அடுத்தது இந்த வீடியோல ஒரு மேண்டிஸையும் பல்லியும் பாக்குறோம். இந்த பல்லி தான் ஃபர்ஸ்ட் இந்த மேண்டிஸை பிடிக்கிறதுக்காக போயிருக்கு. ஆனா இந்த பச்சை கலர்ல இருக்கிற கும்மிடி பூச்சி பல்லியை விடாம பயங்கரமா கடிச்சு விட்டுருக்கு. எப்படி கடிச்சு துண்டாக்கி வச்சிருக்கு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா விலங்குகளோட இன்ட்ரெஸ்டிங்கான நம்ப முடியாத சில வீடியோஸ் தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.